இன்றைக்கி ஒரு அருமையான சுவையில் சீலா மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் மீனை நல்லா க க்ளீன் பண்ணி சின்ன சின்ன பீசஸாக வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குழம்புக்கு தேவையான மசாலாலாம் அரைச்சி எடுத்து வச்சிடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளியை வெட்டி அரைச்சி எடுத்து வச்சிடணும். ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டை நல்லா இடித்து எடுத்து வச்சிடணும். இப்போ சட்டியில் எண்ணெய் விட்டு கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் வெந்தயம் போட்டுடணும். அப்புறம் காஞ்ச மிளகாய் ரெண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்ததும் அதில் நம்ம இடித்து வச்சுருக்கிற பூண்டை எடுத்து போட்டு கொஞ்சம் வதங்க விடணும். பூண்டு கொஞ்சம் வதங்கினதும் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற அந்த தக்காளி பூ வெங்காயம் பேஸ்ட்டு இது கூட சேர்த்து நல்லா வதக்கணும். பூண்டு தக்காளி பேஸ்ட்டெல்லாம் நல்லா வதங்கினதும் கொஞ்சம் மஞ்சள் பொடி, காரத்துக்கு தேவையான அளவு வத்தல் பொடி, எடுத்துருக்கிற வத்தல் பொடிக்கு ஏற்ற மாதிரி மல்லிப்பொடி எடுத்துக்கிடணும். நான் வந்து ஒரு ஸ்பூன் வத்தல் பொடிக்கு ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி எடுத்துக்கிறேன். இப்போது மீன் குழம்புக்கு தேவையான புளியை ஊற வச்சு கரைச்சி இதில் ஊற்றிடணும். நம்ம ஏற்கனவே இந்த தக்காளிலாம் அரைச்சி மிக்சி ஜார்லேயே போட்டு ஒரு கையளவு தேங்காயும் அரைச்சி எடுத்து இது கூட சேர்த்துக்கிட்றேன் நான். தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்தா கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும், இல்லைன்னா கொஞ்சம் குழம்பு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி கழுவி அந்த தண்ணியை இது கூட சேர்த்துக்கிடலாம்.
இந்த மசாலா கலவையெல்லாம் நல்லா கலந்துவிட்டு கொதிக்கும்போது தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இப்போ இதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஜீரக பொடி போட்டுடுறேன். இந்த மசாலாலாம் பச்சை வாசனை போய் நல்லா கொதித்து வரும்போது நம்ம கழுவி வச்சுருக்கிற மீனெல்லாம் இதில் போட்டுடலாம். மசாலாலாம் பச்சை வாசனை போய் மீன் மீனில் நல்லா பிடிச்சி மீனும் வெந்து நல்லா கொதித்து வரும்போது இதில் கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு உப்பு எரிப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு அருமையான சுவையில் சீலா மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு. Thank you for வாட்சிங்.